Friends, this is Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டா எங்க இருக்கிறோம்னா காட்டூர் மஞ்சத்திடல் பாலத்துக்கு தான் நிற்கிறோம். இதுதான் போலீஸ் பீட்டு, காட்டூர் மஞ்சத்திடல் பாலம் இது. இந்த ரோட்ல இப்ப நம்ம நிக்கிற ரோட்ல ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு சதுரடி வந்து இந்த மெயின் ரோட்லயே இடம் வந்து விலைக்கு வந்து டிடிபி பிளாட்டு. அந்த பிளாட்டை பாக்குறதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த மெயின் ரோட்ல இருக்கனால இதை நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த இடத்துல என்ன ஒரு பியூட்டின்னா, இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்க ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி எடுக்கிறோம்னா அதே ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிக்கு மேல இடம் வந்து நமக்கு ஃப்ரீயா கிடைக்கும். அதாவது அனுபவத்துல நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். முன்னாடி கார்டன் செட்டப் போட்டு பின்னாடி பங்களா ஸ்டைல் நம்ம வீடு கட்டிக்கலாம். அந்த இடத்த பாக்குறதுக்கு போறோம். ஆஹ் வாங்க நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் இந்த வழியா தான் போகணும். இந்த மெயின் ரோட்லயே இருக்கு. இது உள்ளுக்குள்ள நிறைய பிளாட் போட்டு அதிகமான விலைக்கு விற்கிறாங்க. இதோட பட்ஜெட் வெறும் மூணு ஐநூறு தான். பிரியங்கா நகர், ஆஹ் இந்த சந்தோஷ் நகர், நிறைய நகர் இதுக்குள்ள இருக்கு. இப்படியே நேரா போனா கல்கண்டா கூட போயிடலாம். இந்த வழியா இப்ப இந்த வழியா தான் வந்து நிறைய பிளாட்டுங்க போட்டு விற்பனை செஞ்சுட்டாங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு மீட்டர் தூரத்துல இந்த வழியா தான் போகணும். அதோட விலை பாத்தீங்கன்னா அதிகமான விலையில வித்திருக்காங்க. இப்ப நான் சொல்றது இந்த மெயின் ரோட்லயே, இதான் ராஜவீதி. இந்த மெயின் ரோட்லயே நமக்கு அமைது கம்மியான விலையில. ரோட்ல வந்தா சந்தோஷ் நகர் இருந்து விஸ்தரிப்பு இப்படி இறங்கும். நிறைய ஸ்ட்ரீட் இருக்கு இதுல. இது வந்து கோவில். இங்க இருந்து கரெக்டா ஒரு ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்துலயே இப்ப நம்ம பார்க்க வந்த இடம் இருக்கு. அது மெயின் ரோட்ல வந்து அதிகபட்சம் ஒரு ஐநூறு மீட்டர் அறுநூறு மீட்டர் இந்த டிஸ்டன்ஸ்ல தான் இப்ப நம்ம பார்க்க வந்த இடம் இருக்கு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை எங்களுடைய Trichy property மூலமா இலவசமா விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மளே எங்களை எப்ப வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். மெயின் ரோட்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துல தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இருக்கு. வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்க்கலாம். இதான் நம்ம இடத்துடைய ஃப்ரண்ட் எலிவேஷனு. அதாவது இது மெயின் ரோடு. இந்த வழியா தான் நம்ம வந்தோம். இப்படியே நேரா போனாக்கா நமக்கு கல்கண்டா கூட போயிடலாம். இது பெரிய ஊர், இது உள்ளுக்குள்ள இருக்கு. இப்போ இந்த இடம் தான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். அதாவது அங்க ஆரஞ்சு கல் இருக்கு இல்லையா, அந்த ஆரஞ்சு கல்லுக்கும் இந்த ஆரஞ்சு கல்லுக்கும் ஒரு பிளாட்டு, இந்த ஆரஞ்சு கல்லுக்கும் அந்த காம்பவுண்டுக்கும் ஒரு ஒரு பிளாட்டு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதை விட அதிகமான இடம் வந்து முன்னாடி இருக்கு. இது வந்து பிடபிள்யூ இடம். இது இது வந்து எடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அதனால இந்த ஃப்ரண்ட் வந்து நம்ம அப்படியே கார்டனுக்கு நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்த. ஸோ ஃப்ரண்ட்ல கார்டன் போட்டுட்டு நம்ம பேக்ல ஒரு பங்களா ஸ்டைலில் வீடு கட்டலாம். அல்லது ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டோ அல்லது ஃபியூச்சர்ல ஏதாவது கமர்ஷியல் பர்ப பர்பஸ் தான் நம்ம இது இந்த இடத்த நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியும். கமர்ஷியலுக்கும் இது செட் ஆகும். ஏன்னா ரோட்டு மேல இருக்கு. ஏதாவது குடவுனு அல்லது ரெஸ்டாரண்ட்டு இல்லை காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி கட்டுறதா இருந்தாலும் இந்த இடத்த நம்ம எடுத்துக்கலாம். மொத்தமாக இருக்குது பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் சதுரடிக்கிட்ட இருக்கு. நமக்கு ரெண்டா கூட பிரிச்சு வாங்கிடலாம். ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி ஒன்று, ரெண்டாயிரத்தி அறுநூறு சதுரடி ஒன்று. ஸோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கு. டிடிபி பிளாட் இது. ஸோ ரோட்டுக்கும் இதுக்கும் நேரடியாக ரோட்லேருந்து இறங்கலாம். ரோட்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது எழுபது அடி ஸ்பேசஸ் முன்னாடி இருக்கும். இதில் கார் நிறுத்துறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு நிறைய இடம் இருக்கு. நம்ம இதை வந்து கார்டன் செட்டப்பாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிட்டு பின்னாடி வீடு கட்டிக்கலாம். கம்மியான விலையில வருது. பார்ட்டி சொல்றது வந்து மூணு ஐநூறு தான் சொல்றாங்க. இந்த பட்ஜெட்ல இந்த மெயின்ல மூணு ஐநூறுல கிடைக்காது. உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சந்தோஷ் நகர் லைன்ல வரும். அங்கேயே வச்சுட்டு உள்ளுக்குள்ள வச்சுட்டு நாலு ரூபா சொல்றாங்க. இது வந்து மெயின் ரோடு. ஸோ கம்மியான விலையில வருது. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.